Welcome to kalathaiventravar YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பெங்களூருவில் வெளியான adimaipenn. இந்த திரைப்படம் பெங்களூர் அருணா திரையரங்கில் திரையிடப்பட்டுள்ளது. அதற்கு ரசிகர்களின் பிரம்மாண்ட வரவேற்பு மற்றும் அதனுடைய காட்சிகளை நீங்கள் கண்டு மகிழுங்கள்.
எத்தனை வாட்டி பார்த்துருக்கீங்க?
நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். சின்னதுல இருந்து.
தலைவர் படம்னா அவ்வளோ இஷ்டமா?
அவ்வளோ இஷ்டம் எனக்கு. எங்கே இருந்தாலும் ஆமாம்.
அதே எனர்ஜியோட வந்திருக்கீங்க. வணக்கம் சார். என்ன இந்த க்ரௌட்ல?
என்ன பண்ணுறதுங்க, பார்க்கணுன்ட்டு இது இருக்குது இல்லை.
அப்படியா? ஒரு சோர்வெல்லாம் கிடையாது?
ஒன்றும் கிடையாது.
தலைவர் படம் பார்க்கணும்.
கண்டிப்பாக.
அப்படியே எனர்ஜி கூடிடுச்சு தலைவர் பார்த்தோன்னா. வாழ்த்துக்கள். பாருங்க படம்.
Thank you.
தலைவர் தான் சார் உயிர். காலையில் எழுந்ததும் அவரை தான் பார்க்குறோம். இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் அவர் தான்.
சிறப்பு சார்.
புண்ணியத்தின் உருவம், புரட்சியின் உருவம், புகழின் உருவம், தர்மத்தின் உருவம் என்றால் அது ஒரே ஒரு தலைவர், புரட்சி தலைவர் ஒருவர் உலகில்.
1001 படத்துக்கு கூட நீங்கள் வந்து?
ஆமாம், ஆமாங்க, வந்துருந்தாங்க.
எப்படி தலைவர் படம் வந்தாவே விஷயம் தெரிஞ்சு?
தலைவர் படம் வந்தாவே விழா தானேங்க, அது விழா தான்.
சார் வாங்க.
எப்படி இது எனர்ஜி குறையிலையே, மாறினே இருக்கு.
ஆமாம், குறையாது அது.
வாத்தியார் வந்து ஒரு தெய்வ பிறவி. ஏன்னா நான் 69ல் படம் வந்தது, அடிக்கடி போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ 57 வருஷம், 57 வருஷத்தில் கிட்டத்தட்ட எத்தனையோ வாட்டிக்கு போட்டிருப்பாங்க. பாருங்கள், நீங்களே கூட்டத்தை பார்த்ததில் தெரிஞ்சிருப்பீங்க.
இவங்களை வந்து இந்த படம் பார்க்க வந்துக்கிறோம். இவங்களை பார்க்கும் போதே ஒரு ஆசையாக்குது வந்து. அப்போ வந்து 1900 போட்டிருந்தாங்க, இப்போ வந்து அடிமை பெண் போட்டுருந்துக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரு சேமு. இந்த நாட்டை ஆடுறாங்கள, அந்த நாட்டு தமிழ்நாட்டில் ஆடிக்கிறாங்க.
வா முரளி.
பாரத் ரத்னா டாக்டர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்.
எங்க இடத்துல சார்?
புகழ்.
போட்டோ.
புகழ் வாழ்க.
இங்க அங்க வண்டி போட்டுக்கிறாங்க.
மாதிரி பிக்சருங்க. நான் 100 டைம் மேலே பார்த்துக்கிறேன். எவ்வளோ டைம் பார்த்தாலும் எனக்கு செல்லியே செல்லிக்காது. ஒரே தலைவர்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் வாழ்க.
எல்லா பிக்சரும் பார்த்துக்கிறோம். தலைவர் இந்த உலகமே இந்தியாவிலே அவர் தான் சூப்பர் ஸ்டார், வேற யாரும் சூப்பர் ஸ்டார் இல்லை.
வா முரளி. வாங்க சார்.
நிறைய ஹீரோங்க இருக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ அவங்களுக்கெல்லாம் எல்லாமே மறைஞ்சு போயிடுச்சு.
கேட்கல சார், 300 போயிருக்கோம்.
இவ்வளோ அவர் மறைச்சு கூட இவ்வளோ நாள் ஆகி கூட அந்த ஜனங்க இவ்வளோ பார்க்குறாங்கன்னா அவரோட என்ன அவரோட அன்பு, அவர் பண்ண இந்த என்ன நல்லதெல்லாம் ஜனங்க பார்த்து அதனால பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க.
சிவ 300.
திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்ற ஊர் சொல்ல வேண்டும். சொல்லுச்சு சார் ஊர் அவனை. இவர் போல சார் 40 வருஷம் ஆக போகுது அந்த மனுஷன் போய். இன்னைக்கும் எம்ஜிஆர் எதிர்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஒரு பையன் இங்க ஒரு ஓட்டு வாங்க முடியாதுன்னு வச்சுட்டார்ல. அது ஏன் அப்படின்னாக்க அவர் பண்ண அரசியல்னால இல்லை, மனசார எந்த வயிறும் பசிக்க கூடாதுன்னு ஒருத்தன் இந்த உலகத்துல இருந்தானாக்க அவனை இந்த உலகம் மறக்காது.
சார் வணக்கம் சார். முரளி
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
6 மாசத்துக்கு கழிச்சு திருப்பி ஒரு திருவிழா, என்ன விசேஷம்
கண்டிப்பா சார்? அது அந்த பழைய இது பார்க்கும்போது ஒரு பெரிய சந்தோஷம் சார். சார் சார், புரட்சி தலைவர் பக்தர்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உலக சுற்ற வாலிபன் அதே கூட்டத்தை திருப்பி பார்க்கணும் அப்படின்ட்டு அவரோட பக்தர்கள் எல்லாம் ஃபோன் பண்ணாங்க. சரி, 3 மாசத்துக்கு ஒரு படம் இனிமே கொடுக்கலாம், வருஷத்துக்கு 4 படம் கொடுக்கலாம் தலைவரை பத்தி, பழைய தலைவர் ரசிகர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த சந்தோஷம் கொடுக்கலாம். என்ன சொல்றீங்க? இது வந்து மெயினா வந்து பைனான்சியலுக்காக பண்ணல நாங்க. ஒரு மக்கள் ஒரு பழைய பழைய ஆளுங்களை வந்து அது என்ன சொல்லுவாங்க, பொக்கிஷத்தை மீண்டும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளுக்காக நான் இந்த படத்தை வெளியிட்டிருக்கேன். கமர்ஷியலா படம்னா வாரம் வாரம் ஒரு படம் ரிலீஸ் பண்ணினே இருக்கிறேன். இது வந்து 166வது படம் எனக்கு கர்நாடகாவில் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண வச்சிருக்கேன். அதுல வந்து அவரோட படம் எடுத்துன்னு வரணும், சரியான பிரிண்ட் இருக்கணும். மக்கள் வந்து அந்த பிரிண்ட்டை பார்த்து எதுவும் குறை சொல்லாம போகணும். ஃபர்ஸ்ட் உலக சுற்ற வாலிபன் எடுத்துட்டு வந்தோம். இப்போ அடிமை பெண், அதை விட இன்னும் பெஸ்ட் குவாலிட்டி, இதை விட இன்னும் 4 பெஸ்ட் குவாலிட்டிக்கு இன்னும் 4 படம் பண்ணி ரெடியாக வச்சுட்டு இருக்கிறோம். மிக விரைவில் அதை தெளிவுபடுத்தும்.
மீண்டும் தலைவர் யுகம் ஆரம்பம் ஆகுது.
கண்டிப்பா. அது என்ன சொல்லுவாங்கன்னா, அது ஒரு ஒரு காலத்துக்கு ஒரு ஒவ்வொரு காலகட்டத்துக்கு உலகத்துல வந்து எல்லாருக்கும் வாரிசு இருப்பாங்க. அந்த வாரிசு வச்சு திருப்பி அந்த ரசிகரை ரீசைக்கிள் பண்ணியிருப்பாங்க. ஆனா தலைவரை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் வாரிசு, நீங்க தான் ரீசைக்கிள் பண்ணிருக்கீங்க. ஏன்னா ஒவ்வொரு நடிகர்களுக்கும் பையன் வந்திருப்பான், பேரன் வந்திருப்பான், அவங்க வந்திருப்பாங்க, இவங்க வந்திருப்பாங்க. அந்த ரசிகர்கள் அப்படியே ரீசைக்கிள் பண்ணினே இருப்பாங்க. அப்பா பையன் பேரன்றது ஒன்று ஃபார்ம் ஆயிடுச்சு இருக்கும். ஆனா தலைவரை பொறுத்த வரைக்கும் தலைவருக்கு அடுத்தது தலைவர் தான், தலைவருக்கு அடுத்தது தலைவர் தான்.
வேற யாரும் இல்லை.
ரொம்ப கெட்ட, ரொம்ப பேர் நம்பாதுக்கு ரொம்ப ஜாஸ்தி.
எடுத்துருப்பா பேருக்கு. Yes sir.
ஒளி விளக்கு போட்டால் நெக்ஸ்ட் நல்லா ஒளி விளக்கு
சார் உள்ள இருக்கிறேன் சார். உள்ள இருக்கிற வாங்க. வா வா இருக்கிற வா. சார் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன் சார். ஃபோன் பண்ணிக்கிறேன் சார்.
இந்த மாதிரி அவனும் வராது.
வெளியே நின்று கத்தக்கூடாது தம்பி.
க்ரௌட் இவ்வளோ அதிகமாக இருக்கு.
நான் சொல்லுவேன்,
வாத்தியார் படம்
பெரியவங்க சொல்லுவாங்க தெரியுமா?
நான் சின்ன வயசுல ஃபேமிலியோட பார்த்தது இல்லை. இன்னைக்கு இந்த படத்துக்கு என் ஃபேமிலி எல்லாம் குடும்பத்தோட வந்திருக்கிறேன்.
ஃபுல் அப்படியே ரொம்ப ஃபுல் அவங்க ஃபேமிலி தான் எல்லாரும்.
ஐயா ஐயா ஒன்று சொல்லுவாங்க, பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க, யானை இருந்தாலும் 1000 பொண்ணு, இறந்தாலும் 1000 பொண்ணுன்னு. அந்த மாதிரி தான் அது. எங்களுக்கெல்லாம் என்றைக்குமே யானை தான், சரிங்களா? எங்களுக்கு வயசானாலும் பேர பிள்ளைகளை கொண்டு வந்துப்பா, இவர் தான்ப்பா எங்கள் ஆள், இவர் தான்ப்பா எங்கள் இவர் தான் எங்கள் ஆளுப்பா, இவருக்கு தான்ப்பா நாங்கள் ரசிக்கணும்னு தலைவரை கையை காமிப்போம். எது காமிக்கோன்னா அந்த மூஞ்சி இஸ்குது சாமி, மேக்னெட்டு மாதிரி, வேற ஒன்றும் இல்லை. இஸ்குது இன்னும் தீரல. மறு ஜென்மம் எடுத்து வந்து நின்னா, இன்னும் மறு ஜென்மம் எடுத்து வந்து அவரே நடிச்சா கூட பார்ப்போம்.
பவர் மட்டும் குறையாது,
குறையாது இல்லையா? அது
இன்னும் வாத்தியத்தை உழவு பண்ணுனா இன்னும் 1000 வருஷம் நான் வரணும். அந்த உடனோட உழவு பண்ண எந்த ஜெனரேஷன்
பெங்களூரே கலக்கிட்டீங்க.
இப்போ ஐயா எங்களுது வயசாகுது, சின்ன சின்ன பசங்க வந்து இது பாருங்க, அவங்கெல்லாம் வந்து இப்போ தலைவரை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அந்த முகம் அந்த மாதிரி இருக்குது, வேற ஒன்றுமே கிடையாது. இது யார் என்ன சொன்னாலும் சரி, அந்த முகம் பார்த்தாலே அப்படி ஒரு மாதிரி ஆசை முகம் தான் கண்டிப்பாக. அதான் அந்த மூஞ்சி இல்லைன்னு கொஞ்சம் கண்ணு கலங்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை இல்லையா?
நம்மளோட தான் தலைவர்.
அதுதான் அதுதான் இருந்தாதான் நம்ம
பேசினு இல்லை. அவர் அவர் வேலை செஞ்சுருக்கிறாரு, நீ நம்ம நம்ம வேலை செஞ்சுக்கிறோம். இன்னைக்கு அவர் அவர் வேலை செஞ்சுருக்கிறாரு, நம்ம நம்ம வேலை செஞ்சுக்கிறோம். நம்ம அவர் இருக்கும்போது ஒன்று போய் பக்கத்தில் உட்காந்து இல்லை. என்னைக்கும் அவர் வேலை அவர் செஞ்சுருக்கிறாரு, நம்ம வேலை நம்ம செஞ்சுக்கிறோம். இனி படத்தை போய் பார்க்க போறோம். அவர் இருக்கதான் இருக்கிறாரு, அவர் இல்லாத ஒன்றும் போயிடல, என்னைக்குமே இருக்கிறாரு. இதுதான் உண்மை.
படம் பார்க்க ரொம்ப குஷியா இருக்கீங்க.
படம் பார்க்கணுமா பார்க்கலையோ, தலைவர் என்னைக்குமே இருக்கல, தலைவர் இருக்கிறாரு, அவர் சீட்ல முதலமைச்சர் சீட்ல அவர் இருக்கிறாரு. நாம நம்ம வேலை பண்ணணும். முதலமைச்சர் நம்ம பக்கத்துல உட்காந்து நம்ம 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 டியூட்டி பார்க்குறோம், அவரு அவர் டியூட்டி பார்க்குறோம். என்னைக்குமே முதலமைச்சர் முதலமைச்சர் தான் நம்பர் 1.
மாதிரி பிக்சருங்க. நான் 100 டைம் மேலே பார்த்துக்கிறேன், எவ்வளோ டைம் பார்த்தாலும் எனக்கு செல்லியே செல்லிக்காது. ஒரே தலைவர்னா புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், எம்ஜிஆர் வாழ்க.
சார், எல்லா பிக்சரும் பார்த்துக்கிறோம். தலைவர் மட்டும் இந்த உலகமே இந்தியாவிலே அவர் தான் சூப்பர் ஸ்டார்.
வாங்க சார்.
வேற யாரும் சூப்பர் ஸ்டார் இல்லை. நன்றி கெட்டவங்க எல்லாம் சாப்பிட்டு அன்னைக்கெல்லாம் தலைவர் பேர் சொல்லுவோம்.
எம்ஜிஆரோட எல்லா ரசிகர்களும் ஒன்றா சேர்க்கறதுக்காக எங்க சார்பாக, ஓகே, அவர் வந்துட்டு கௌரவிக்கிறார்.
விஜய்குமார்.
ப்ளீஸ் விஜய் சார், ஷால் போடுங்க.
Thank you brother, thank you, thank you.
அந்த குணசேகரோட
Thank you. எல்லா எம்ஜிஆர் பக்தர்களுக்கும் பாதம் தொட்டு வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க. ராஜசேகர் சார் வாங்க. ராகுல் வா ராகுல்.
Thank you sir.
கொஞ்சம் பின்னாடி போயிடுங்க சார் ப்ளீஸ். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. மௌலி ரெண்டு கையில் பிடிப்பா ராஜா.
புடி ராஜா.
1 2 3. Okay, thank.